வணக்கம், எஸ்டிஆர் கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எல்லா வண்டியுமே ரீசன் ப்ரைஸில் பார்க்க போகிறோங்க. ஒரு 5 வண்டி தரமான பட்ஜெட்டில் தரமான வண்டியாக பார்க்க போகிறோம். எல்லாருமே தீபாவளி ஆஃபர் என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறதில்ல, அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிளாக நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Hyundai i10 பார்க்க போகிறோம். அதிக என்கொயரியில் இந்த வெஹிக்கிள் இது. இது ஒரு கஸ்டமர் வெஹிக்கிள், பார்க்கிங் சைடு வந்திருக்கு. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. AC, power steering, power windows எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்குது. ஈவன் பட்டனில் இருக்கும் நாலு டயருமே. இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர்லாம் டைமண்ட் கட் ஃபினிஷில் ரொம்பவே நீட்டாக போட்டிருக்காங்க. வெஹிக்கிளோட குவாலிட்டியில் நோ காம்ப்ரமைஸ், ரொம்பவே சூப்பராக வச்சுருக்காங்க. ரியர்லேயும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. எஃப்சி லைவ்ல இருக்குங்க இந்த வண்டி. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1,98,000 ரூபா கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்டே நீங்கள் டேரெக்டாக ரேட் பேசி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் 2004 மாடல் அசன்ட், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்க. AC working, power steering working, power windows working. நாலு டயருமே ஈவன் டயர், நியூ டயர் போட்டிருக்காங்க. பிராண்டட் டயர் தான், எம்ஆர்எஃப்ல போட்டிருக்காங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்கும். எக்ஸ்ட்ரா கவர் போட்டிருக்காங்க, அதை ஃபிக்ஸ் பண்ணால் போதும், கரெக்டாக ஃபிட்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோஸ் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனான ப்ரைஸ் தான். வெறும் 88,000 தான் கோட் பண்ணுறேன். இந்த வண்டியோட பட்ஜெட் இன்னைக்கு ரேட்டுக்கு மார்க்கெட்டில் ₹1 1.10 போயிட்டு இருக்கு. நான் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 88,000 ரூபா தான். Next one vehicle Hyundai Santro 2005 model, FC லைவ்ல இருக்குது. நியூ பெயிண்டிங், ஃபுல் ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க, ரொம்பவே தெளிவாக பண்ணியிருக்காங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்க, சும்மா வேறு லெவலில் இருக்கும். நாலு பவர் விண்டோ ஆல்டர் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி ஏசி ஒர்க்கிங், எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே லைவ்ல இருக்குது. பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள். வெஹிக்கிளோட குவாலிட்டியில் இதுவுமே நோ காம்ப்ரமைஸ் தான், ரொம்பவே சூப்பராக வச்சுருக்காங்க. ரியரில் பாருங்கள், ரியர்லேயும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த வண்டி மைலேஜ் பொறுத்தளவுக்கு 16 வரையும் கிடைக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 1,38,000 நம்ம கோட் பண்ணியிருக்கோம். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, பெஸ்ட்டான நெகோசியேஷனே வாங்கி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் 2007 model Swift diesel, FC insurance லைவ்ல தான் இருக்குது. இந்த வண்டியும் 7 மாடல். இன்னைக்கு டேட்டுக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 2.70, 2.80 வரையும் கோட் பண்ணிட்டு இருப்பாங்க எல்லா பக்கமுமே. நம்ம கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் அதில் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டான ப்ரைஸாக கோட் பண்ணியிருக்கோம். டயர் பாயிண்ட் இதுவுமே ஆல்மோஸ்ட் ஒரு 70% இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
LDI to VDI convert, நாலு பவர் விண்டோவுமே ஆல்ட்ரு. ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பொறுத்தளவுக்கு 2,38,000 கோட் பண்ணியிருக்கோங்க. ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேயும் ஒரு பெஸ்ட்டான நெகோஷியேட் பண்ணி கொடுக்க போகிறோம். அதே போல் நம்ம தீபாவளி ஆஃபர் நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம். இந்த வீடியோக்கான ஆஃபர் இந்த டைம் நம்மகிட்ட எல்லா வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் ஃபியூவல் இருக்குது, வாட்டர் வாஷ் இன்டீரியர் க்ளீன் இருக்குது. அது போக அடிஷ்னல் ஏதாவது ஒரு சின்ன கிஃப்ட் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் 2012 மாடல் எட்டியோஸ் GD. இன்னைக்கு டேட்டுக்கு ரொம்ப ரொம்ப டிமாண்டில் இருக்க vehicle. Second owner, FC insurance லைவ்ல இருக்குது இந்த வண்டியும். சடனில் எட்டியோஸ் வந்து கிட்டத்தட்ட நம்ம ஆட் போட்டு 6 மாதத்துக்கு மேலே இருக்கும். ஒரு வண்டி போட்டோம், போட்டால் 1 ஹவரில் விற்றுது. இதுக்கும் அதே அளவுக்கு என்கொயரி இருக்குன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது வெஹிக்கிள். இன்டீரியர், அவுட்லுக், செட்டு எல்லாமே நல்லா இருக்குங்க. வண்டியை ட்ரைவ் பண்ணி பார்த்தீங்கன்னா வேண்டான்னு யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க. கஸ்டமர் வெஹிக்கிள் தான் அதுவும். ரியரில் பாருங்கள், ரியர்லேயும் ரொம்ப சூப்பராக இருக்குது. வண்டி ஒரிஜினாலிட்டி கலையாமல் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 4,48,000 கோட் பண்ணியிருக்கோம். இந்த ப்ரைஸ்க்கு இந்த வண்டி இங்கே எங்கே தேடினாலும் கிடைக்காது. ஏன்னா 5 5.25 வரைக்கும் கோட் பண்ணிட்டுருக்காங்க 2012 மாடலில். என்ன ரீசனாக டொயோட்டோலாம் நீங்கள் டீசல் வண்டி கிடையாது. அது இவ்வளோ குவாலிட்டியான வண்டிலாம் ரொம்ப ரொம்ப டிமாண்ட் கம்மியாக, அதாவது ரொம்ப வந்து டிமாண்டில் தான் போயிட்டுருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4.48 கோட் பண்ணியிருக்கேன். கையில் ஒரு ரூபா தான் போதுங்க, தாராளமாக இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுக்குறேன். ஆல் ஓவர் தமிழ்நாடு. முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். பிரான்ச் 2 அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வேர்டை சொல்லி அதோட கட் பண்ணி வச்சிருக்கோம். அது எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா கூடிய விரைவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அநேகமாக தீபாவளிக்கு முன்னாடி அந்த ஆஃபீஸ் ஓப்பன் ஆயிரும். அதுவும் உங்களுக்கு எல்லாருக்கும் ஈஸியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதுலேயும் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ப்ரைஸ்க்கும் அங்கே இருக்க ப்ரைஸ்க்குமே டிஃப்ரெண்ட் நாங்கள் காட்ட முடியும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.